அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய கேரட்டோட நன்மைகள், கேரட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். கேரட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, இதய நோய் புற்றுநோய்கள் வராமல் தடுக்குது. கேரட் நம்ம சாப்பிடும்பொழுது கேரட்டில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால குடல் இயக்கத்தை சீராக்குது, மலச்சிக்கலையும் தடுக்குது, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் நம்மை பாதுகாக்கிறது கேரட்டு. எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காய்ந்த பிறகு கடுகு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டு உளுத்தம் பருப்பும் போட்டு பொன்னிறமாக வந்த பிறகு நீங்கள் இந்த வெங்காயத்தை போட்டு பொடியாக நல்லா சிட்டிகை உப்பை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு நீங்கள் சீவி வச்சுருந்த கேரட்டும் இல்லை கட் பண்ணி பொடியாக வச்சுருந்தாலும் எப்படி நீங்கள் அரிஞ்சு வச்சுருந்தாலும் சீவி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அந்த கேரட்டை எடுத்து இந்த பொன்னிறமாக வந்த வெங்காயத்தில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு சிட்டிகை மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு போடுங்க. ஏன்னா கேரட்டில் ஏற்கனவே இனிப்பு சுவை இருக்கும். நீங்கள் உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அரை பங்கு உப்பு இல்லை கால் பங்கு உப்பு போட்டால் கூட கேரட்டோட இனிப்பு சுவையும் நம்ம சேர்க்கிற உப்பும் சேர்ந்து வித்தியாசமான ஒரு சுவையாக நிச்சயமாக அந்த கேரட் நமக்கு கொடுக்கும். நம்ம உடலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். 2 நிமிஷம் கழித்து நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். தண்ணி விட்டு கொதிக்க வச்சு உங்களுடைய கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மிளகு கொஞ்சோண்டு சீரகம் அது கூட கடுகு 2 வெந்தயம் இதெல்லாம் போட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நல்லா பொரியட்டுன்னு வந்த பிறகு நான் நல்லா 2 பூண்டு உரித்து முழுசாக வச்சுருக்கேன். அந்த பூண்டு வெங்காயம் நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் சிட்டிகை உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தக்காளியை போட்டு நல்லா நீங்கள் வதக்கிடுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சதை அது கூட போட்டு நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் அப்படின்ற காய்கறிகள் இதய ஆரோக்கியத்தை நமக்கு அதிகமான அளவு கூட்டுது, செரிமானம் நமக்கு சீராக்குது, ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது, எலும்பு ஆரோக்கியத்தை கொடுக்குது. மன அழுத்தம் உள்ளவர்கள் நிச்சயமாக கத்திரிக்காய் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய மன அழுத்தம் குறையறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இரத்த சோகை நோய்கள் வராமல் தடுக்குது. தோல் மற்றும் முடி உதிர்வுகள் இதிலிருந்து நம்மை பாதுகாக்குது. எடை மேலாண்மையிலாம் இந்த கத்திரிக்காய் மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்றது தான் நம்ம சொல்லணும். முருங்கைக்காய் அந்த காயிலையும் vitamin A, C, E, calcium, potassium, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது முருங்கைக்காயிலையும். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வதக்கிட்ட பிறகு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், திட்டமாக உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொதிக்க விட்டுருங்க மூடி போட்டு. அதுக்கப்புறமா புளியை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சுத்தமான தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சிடுங்க. இந்த காய் வந்து நல்லா வெந்த பிறகு கத்திரிக்காய், முருங்கைக்காய், நம்ம போட்டிருக்க மிளகாய்த்தூள் இது எல்லாமே கரைஞ்சி நல்லா வெந்த பிறகு தான் நம்ம புளியை ஊற்றணும் எப்போவுமே. அப்போது நம்ம புளியை நல்லா வடிகட்டி தோல், அதாவது அந்த ஓடு, நார் இதெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இந்த நல்லா கொதி வந்த பிறகு காய்கறிலாம் வெந்த பிறகு நாம் இந்த குழம்புல புளியை நம்ம தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான். ரொம்ப சிறப்பான ஒரு குழம்பு, நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு நான் கேரட்டு பொரியல் பண்ணேன். இறக்கும் போதும் சிட்டிகா பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. நல்ல ஆரோக்கியமான ஒரு குழம்பு, ஒரு காய்கறிகள் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. கமகமன் வாசனையாக வந்துச்சு. கேரட் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ரசம் வச்சுருந்தேன், சூடாக சாதம் வச்சுருந்தேன். உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு தேவாமிர்தமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ஆரோக்கியம் தரும் காய்கறிகளையும் ஆரோக்கியம் தரும் உணவுகளையும் சாப்பிடுங்க. 100 வயசுக்கு மேலே ஆரோக்கியமாக வாழணும். எல்லாம் வல்ல பரம்பொருளும் நானும் வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்காகவும். என் பேர் லதா. நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணிக்கோங்க, ஷேர்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சமைச்சு சாப்பிடுங்க. Take care, bye friends.